Now, I would like to call upon our ex-principal, Mr. Thangavel sir, to deliver his guest speech.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஏர்வாடி நெம்ஸ் பள்ளியிலே நடைபெறக்கூடிய 6வது ஆண்டு விழாவிலே சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள பெரியோரே மற்றும் இவ்விழாவிற்கு தலைமையேற்றும் மற்றும் முன்னிலை வைத்தும் வந்து வருகை தந்துள்ள ட்ரஸ்ட் நெம்ஸ் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளே, பள்ளியினுடைய தாளாளர் அவர்களே, இங்கே குழுமியிருக்கக்கூடிய பெற்றோர்களே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இப்பள்ளியிலே ஒரு சிறப்பான விழா நடைபெற்றுகின்றது. நானும் இப்பள்ளியினுடைய துவக்கத்திலே இருந்தே அவர் சொன்ன மாதிரி முதலில் நான் பள்ளி மேல்நிலைப் பள்ளியினுடைய ஏர்வாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியராக பணியாற்றி வந்தேன். அதன் பின் ஓய்வு பெற்ற பின் இப்பள்ளியினுடைய முதல்வராக, பிரின்சிபலாக ஒரு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதில் இப்பள்ளி இந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருப்பதை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே மெத்த மகிழ்ச்சியாகவும் அதே போன்று மனப்பூர்வமான ஒரு நல்ல நன்றி உணர்ச்சியோடும் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு இறைவன் இன்னும் அருள் புரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு, இந்த பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களோடு பற்றி அதிகமாக நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை வைத்து கொஞ்சம் ஒரு வாரமாக தான் என்னுடைய பேரனை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்தேன். ஒரு எல்கேஜிக்கு முன்னால் உள்ள அவனுக்கு இது 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்காண்டி எப்படியாவது கொஞ்சம் பயிற்சி கொடுக்கணும், வருகிற அகடமிக் இயரில் வந்து ஸ்கூலில் வந்து தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணக்கூடிய அடிப்படையில் அவனை கொஞ்சம் ஸ்கூலில் கொண்டு அட்மிஷனுக்கு விட்டிருந்தேன். அங்கே அவர்கள் அந்த பிள்ளையை எப்படி ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை கவனிப்பார்களோ அதே போன்று கவனிப்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அங்கே உட்காரு இங்கே உட்காருன்ட்டு சொல்லி ஏதாவது அவங்களை கட்டாயப்படுத்தாம ஒரு அன்போடு அந்த குழந்தைகளுடைய ஒரு தாயுள்ளத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு அங்கே இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய அங்கே ஆசிரியர் பெருமக்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அப்படி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் இந்த பள்ளி வளர்ச்சி அடைந்திருப்பதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய அதாவது இந்த குழந்தைகளை வந்து நல்ல முறையில் அவங்க வந்து சார் சொன்ன மாதிரி நேர்மறை எதிர்மறை ஆற்றல் இல்லாமல், நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. அதே போன்று இங்கே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, பிள்ளைகளை வந்து என்ன செய்யணும்னா இந்த சின்ன வயசுல ஏதாவது ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது என்பார்கள். சிறு வயதிலிருந்தே அவனை நல்ல ஒழுக்கமுள்ளவாக, படிப்பு மட்டும் இல்லை, நல்ல ஒழுக்கமுள்ளவனாக வளரக்கூடிய அளவில் அது இந்த ஸ்டேஜிலிருந்தே ஆரம்பிச்சாதான் அவனுடைய பிற்காலத்தினுடைய அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த சின்ன வயசுலேயே அவனுக்கு வந்து நல்ல அந்த டிசிப்ளின், பஞ்சுவாலிட்டி இதெல்லாம் வந்து அவனுக்கு கரெக்டாக கீப்பப் பண்ணிட்டு வந்தோம்னா எதிர்காலத்திலையும் அவன் வந்து ஒரு நல்ல ஒரு இதே ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவன் பெறுவான். அதுக்காக தான் சொல்றாங்க சார் வந்து நேர்மறை எண்ணங்களை, அதாவது அவனுக்கு வந்து ஏதாவது அது முடியாது, உன்னால முடியாது, அவனை இப்படி கம்பேர் பண்ணக்கூடாது. குழந்தைகளை வந்து மற்றவர்களோட அவனை பாரு இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், நீ இவ்வளோ மார்க் தானே எடுத்திருக்க அப்படின்னு எதுவுமே கம்பேர் பண்ணாதீங்க. இன்னும் அவனை வந்து பரவாயில்லப்பா இந்த மார்க் அடுத்த பரீட்சையில் நல்லா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை வந்து மோட்டிவேட் பண்ணுங்க, உற்சாகப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க. அப்படின்னா அவனுக்கு மனசுல வந்து இன்னும் படிக்க வேண்டும் என்ற எதிர்மறை எண்ணத்தை உருவாக்குனா அவனால வந்து எதிர்காலத்துல வந்து ஒரு சிறப்பானவனாக உருவாக முடியாது. அதாவது ஒரே அர்த்தம் தான் சார் சொன்ன மாதிரி நேர்மறைங்கிறது. இப்போ வந்து பையன் வந்து ஆப்டிமிஸ்டா இருக்கணும், பெசிமிஸ்டா இருக்கக்கூடாது. பெசிமிசம் ஆப்டிமிசம்ங்கிறது ஒரே கருத்தை வந்து ரெண்டு பேரும் வெவ்வேறு வகையான பார்க்கக்கூடியது. ஆப்டிமிஸ்ட்ங்கிறவன் உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு வாசல்ல வந்து ரெண்டு கதவு இருக்கு, அதுல ஒரு கதவு அடைச்சிருக்கு, ஒரு கதவு திறந்திருக்குன்னா அந்த ஆப்டிமிஸ்ட் என்ன சொல்லுவான்னா ஒரு கதவு திறந்திருக்கும்பான். பெசிமிஸ்ட் என்ன சொல்லுவான்னா ஒரு கதவு அடைச்சிருக்கும்பான். இதான் ரெண்டும் ஒரே கருத்தை தான் சொல்றாங்க. ஆனா அவன் திங்க் பண்ணக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னா, அவன் வந்து ஒருத்தன் வந்து நேர்மறையான எண்ணங்கள் அவனுடைய உருவாகுது. கதவு திறந்திருக்குன்னு சொல்ல இருக்கக்கூடியவன் வந்து ஆப்டிமிஸ்ட், அதாவது பாசிட்டிவ் திங்கிங். ஆனா கதவு அடைச்சிருக்குங்கிறவன் பெசிமிஸ்ட். அவன் அந்த கதவு வந்து அதாவது அடைச்சிருக்குங்கிறது அவன் வந்து நெகட்டிவ் திங்கிங்கா இருக்கக்கூடிய. அப்படி ஒரு எண்ணத்தை குழந்தைகள் மனதில் வளர்க்கக்கூடாது. குழந்தைகளை வந்து அதே மாதிரி கண்டிப்பு தேவைதான், அதே நேரத்தில் கனிவும் தேவை. அது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பும் தேவைதான், அதே நேரத்தில் கனிவும் தேவைதான். நல்லா கண்டிக்கக்கூடிய நேரத்தில் கண்டிக்கணும், அதே நேரத்தில் நல்ல கனிவாக அன்பாக பேசக்கூடிய நேரத்தில் பேசணும். அப்படி ஒரு சூழ்நிலையில நான் இந்த பள்ளியில் பார்க்கும்போது உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதே போன்று பள்ளியில் இந்த குழந்தைகள் பருவத்தில் தான் அது வந்து நல்ல முறையில் அதை சொன்ன மாதிரி இப்பவுமே அதை வந்து நல்ல ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்க்கணும். படிப்பு மட்டும் இருந்தால் காணாது. தமிழில் கூட திருவள்ளுவர் சொல்லுவார், ஒழுக்கம் எழுப்பும் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு. அதே மாதிரி ஆங்கிலத்திலும் ஒரு படம் உண்டு, If wealth is lost, nothing is lost. If health is lost, something is lost. If character is lost, everything is லாஸ்ட்ம்பாங்க. Character வந்து ஒரு முக்கியமானது, ஒழுக்கம்ங்கிறது ஒரு மிக மிக முக்கியமானது. அதை தமிழில் எடுத்தாலும் சரி ஆங்கிலத்தில் எல்லாருமே ஒழுக்கம், படிப்பு மட்டும் இருந்தால் காணாது. ஒழுக்கம் உள்ளவனாக நல்ல ஒரு சிறந்த எதையும் சரியான முறையில் பின்பற்றக்கூடியவனாக நல்ல ஒழுக்கம் உள்ளவனாக இருக்கணும். அந்த ஒழுக்கமுள்ள வகையில் வந்து மாணவர்களை குழந்தைகளை வளர்ப்பது பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் அந்த கடமை உண்டு. ஆசிரியர்களை பொறுத்தவரை பெற்றோர்களை விட அவன் ஆசிரியர்களிடத்தில் இருக்கக்கூடிய நேரம் தான் ரொம்ப அதிகம். அந்த ஆசிரியர் பணிங்கிறத சொல்லுவாங்க, அதை வந்து ஆசிரியர் பணிங்கிறது மிக உயர்வான ஒரு பணின்னு. ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து அந்த ஒவ்வொரு மாணவனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய எல்லா மனிதனும் எடுத்துக்கிட்டாலும் சரி அவனுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசிரியர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஒன்று எப்படி ஒரு அப்பா அம்மா இருக்காங்களோ, ஒரு குழந்தைக்கு எப்படி தாய் தகப்பன் இருக்காங்களோ அதே மாதிரி எல்லா குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக ஒரு ஆசிரியர் இருந்திருக்கணும். அந்த ஆசிரியர் இல்லாம எந்த உண்மையிலே ஒருத்தன் பார்க்கணும்னா ஒன்றாம் கிளாஸ் கூட போகாம இருந்திருந்தா தான் வந்து ஆசிரியர் அந்த ஆசிரியருங்கிற ஒரு அன்பு பெறாதவனாக இருப்பான். மற்றபடி ஆசிரியர்கிட்ட வந்து எல்லாரும் ஒரு தாய் தகப்பன் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஆசிரியர் தான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அந்த குருங்கிற ஆசிரியருங்கிறவர் இன்னொரு இடத்துல கண்டிப்பா ஒவ்வொருடைய மாணவருடைய ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசிரியர் முக்கியமான இடம் பெற்றிருப்பாரு. அந்த ஆசிரியர் வந்து மற்ற எல்லாத்தை விட மற்ற எந்த தொழிலாக இருந்த ஒரு டாக்டர் அல்லது ஒரு இன்ஜினியர், இது வேற எத்தனையோ பணிகள் இருக்கு. அந்த பணிகள் எல்லாம் வந்து யாராவது ஒருத்தர் தான் அவங்க வந்து இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. ஆனால் ஆசிரியரிடம் வந்து எல்லாரும் கண்டிப்பாக இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆசிரியர் தன்னுடைய மாணவன் நல்லா இருக்கணும்னு ரொம்ப சந்தோஷப்பட்டது, ஒரு மாணவன் நல்லா இருக்கான்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படக்கூடியது அந்த ஆசிரியர் தான். என்னுடைய மாணவன் கலெக்டரா இருக்கான், அல்ல எஸ்பியா இருக்கான், அல்லது நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கான் அப்படின்னா அந்த ஆசிரியர்கள் வந்து ரொம்ப அதில் பெருமைப்படக்கூடியவர்கள். ஆசிரியர்கள் வந்து ஏணியை போன்றவர்கள், அவர்கள் அதே இடத்துல தான் இருப்பாங்க, ஏற்றி விடுவாங்க. தோணியை போன்றவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி விடுவாங்க. ஆனால் ஆசிரியர்கள் அதே இடத்துல தான் இருப்பாங்க. நம்மகிட்ட படித்த மாணவனே நிறைய நம்மளோட பெரிய இடத்துக்கு வந்திருப்பாங்க. இங்கே மேடையில் இருக்கக்கூடிய இதிலே 2 பேரும் என்னுடைய ஸ்டூடெண்ட் என்ற படித்த மாணவர்கள் தான் இருக்காங்க. அப்படி மேடையில் இருக்கக்கூடிய வகையில் அவங்கள உருவாகி இருக்குங்கன்னா எனக்கு அதில் வந்து ரொம்ப பெருமை. இப்படி ஒரு வாய்ப்பை நம்ம ஆண்டவன் கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுதேன். அதனால ஒரு சொல்லுவாங்க, ஒரு வேடிக்கைக்காக சொல்லுவாங்க, ஒரு டாக்டர் நினைச்சாருன்னா நிறைய நோயாளிகளாக வரணும்னு நினைப்பாங்க. நோயாளி இருந்தால் தான் அவருக்கு பிஸ்னஸ் நடக்கும். போலீஸ்மேன் அவருக்கு வேலை நடக்கணும்னா அவருக்கு வந்து நிறைய குற்றவாளிகளாக இருக்கணும், ஏதாவது தப்பு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு. ஆனால் ஆசிரியர் மட்டும்தான் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம பையன் நல்லா எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் வேடிக்கையாக சொல்கிறேன், இதுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. ஆனால் ஆசிரியர்கள் உண்மையிலே தன்னுடைய குழந்தைகள் வந்து நம்மகிட்ட படிக்கக்கூடியவங்க வந்து நல்ல நிலையில இருக்கணும், அதை பார்த்து பெருமைப்படக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பணியை செய்யக்கூடிய அந்த ஆசிரியர்கள் இந்த பள்ளியில நல்ல பணியாற்றுறாங்க. அவர்களுக்கு அந்த நேரத்தில் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று பெற்றோர்களும் தங்களுடைய முன்னால மாதிரிலாம் கிடையாது. இப்போ பெற்றோர்கள் இப்போ குழந்தைகளை வந்து பாதுகாக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொன்ன மாதிரி முன்னால அந்த காலத்து நிலாவை காட்டி சாப்பாடு கொடுத்தது ஒரு காலமாயிட்டு, இப்போ காலம் மாறி போச்சு. நிலாவை கொடுத்து காட்டி சாப்பாடு கொடுத்ததுக்கு பதிலாக இப்போ வந்து கையில் கைபேசியை கொடுத்து ஃபோனை கொடுத்து தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, டிவியை போட்டு தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. அது அப்படி அதுக்கு அடிமைத்தனமாயிருது. அது தப்பு பண்ணுறதே இந்த பெற்றோர்கள் தான். நான் நம்மளும் சேர்த்தான் செய்த, நானும் அப்படி தான் பண்ணுறேன். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கு. குழந்தைகளை அப்படி கொண்டு வந்துருந்தாங்க. அதை வந்து நம்ம தவிர்க்கணும். மேக்சிமம் தவிர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த செல்போனை வந்து சின்ன வயசுல நமக்கு தெரியாதெல்லாம் அது இந்த குழந்தைகளுக்கு நிறைய தெரிய ஆரம்பிச்சிருது. நமக்கு வந்து ஒரு இதை காப்பி பண்ணி டைப் பண்ணி எடிட் பண்ணணும்னா நமக்கு தெரியலைன்னா நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க அழகாக சொல்றாங்க, செய்தாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கணும். எந்த பொருளுமா இருந்து ஆண்டவன் கொடுத்துருக்கக்கூடிய நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், அதை அழிவு பாதைக்கு பயன்படுத்தக்கூடாது. எனவே நீங்கள் வந்து அனைவரும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இந்த பணியை கிடைத்திருக்கக்கூடிய இந்த நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த பள்ளியினுடைய அறக்கட்டளை அவர்களுக்கும் தாளாளர் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. It was truly inspiring. We are so grateful for your time and effort. Thank you, sir.